கருப்பா இருக்கிற வைதேகி, வெள்ளையா இருக்கிற அஞ்சலி சாரதாவோட மருமகங்க. சாரதாவுக்கு கருப்பா இருக்கிற பெரிய மருமகளான வைதேகினா பிடிக்காது. ஆனா வைதேகி செய்யற சமையல் வேலை எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இஷ்டப்பட்டு திங்கிறது சாப்பிடுறது இருந்தாலும் தன்னோட மருமகளை மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பா. ஆனா பெரிய மருமக மட்டும் அத்தை திட்டுறாங்கன்னு கவலைப்படாம தன்னோட வேலைய செஞ்சுக்கிட்டு தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா இருந்தா. வெள்ளையா இருக்கிற பெரிய மருமகளான அஞ்சலி ரொம்ப திமிரு புடிச்சு தன்னோட புருஷனுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டா. அவ எப்ப பார்த்தாலும் மேக்கப்ப பண்ணிக்கிட்டே அவளோட மேக்கப் எப்பவுமே கலையாத மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டே இருப்பா. அதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து அவளோட மாமியார பார்த்து தன்னோட மருமகளை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அவங்களும் கூட சேர்ந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அவளை ஒரு மேக்கப் ராணி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாரதா கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவளோட ரெண்டு மருமகங்களும் அவளை பார்த்து இப்படி சொன்னாங்க. அக்கா பாத்தீங்களாக்கா, அத்தை இந்த வயசுலயே இவ்ளோ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம வயசுல எவ்வளவு ஆடி இருக்க மாட்டாங்க. மாமா சம்பாதிச்ச காசு முழுக்க இவங்களோட மேக்கப்புக்கே சரி ஆயிக்கிட்டு இருந்துச்சோ என்னவோ. நம்ம அத்தை மேக்கப்புக்கு செலவு பண்ற காசுல நிறைய பேரு அவங்களோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ காசு அத்தை மேக்கப்புக்கு தான் உபயோகப்படுத்துறாங்க. அதனால நிறைய பேர் வாழ்றாங்க. ஆமா, நம்ம அத்தை இவ்ளோ மேக்கப் பண்றதுக்கு என்ன காரணம்? நம்ம சொந்தக்கார வீட்லயும் ஃபங்க்ஷன் இல்ல, இங்க அக்கம் பக்கம் வீட்ல கூட எந்த ஃபங்க்ஷனும் இல்ல, அப்புறம் எதுக்காக மேக்கப் பண்றாங்க? அதே நேரத்துல மாமனாரான பூபதி ஐயா வந்து, அஞ்சலி, நீங்க ரெண்டு பேரும் இப்ப இவ்ளோ ஒத்துமையா இருக்கீங்க, ஆனா அடிக்கடிக்கு எதுக்காக சண்டை போடுறீங்க? இப்படியே ஒத்துமையா இருந்தா நல்லா இருக்கு. நீங்க சண்டை போட்டுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருந்தா பாக்க எவ்வளவு நல்லா இருக்கும். இப்படி சொன்ன உடனே அஞ்சலி எதுவுமே பேசாம உள்ள போயிட்டா. மாமா, அஞ்சலி எப்பவுமே இப்படிதான் மாமா. பரவாயில்லம்மா, நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும். ஆமா, உங்க அத்தை எதுக்காக இவ்வளவு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏதாவது விசேஷமா? எனக்கு மட்டும் எப்படி மாமா தெரியும்? அத்தை என்ன பார்த்தாவே நின்ன இடத்துல நிக்காம ஓடுறாங்க. அப்படி இருந்தாலும் என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ செய்யற சமையல இஷ்டப்பட்டு சாப்பிடுற அப்படின்னா கொஞ்ச நஞ்சமாவது உன் மேல அன்பு இருக்கதானே செய்யுது. இங்க பாருமா வைதேகி, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க அத்தை உன்னை ஏத்துக்குவாமா. வெள்ளையா இருக்கிறதெல்லாம் பால் இல்ல, கருப்பா இருக்கிறதெல்லாம் தண்ணி இல்லைன்னு உங்க அத்தையும் புரிஞ்சுக்கிற காலம் வரும். மாமா, எனக்கு உங்களை பார்க்கும்போது எங்க அப்பாவோட ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்லி வைதேகி அங்கிருந்து வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டா. ரொம்ப நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கிரைம் ஸ்டோரி பண்ணிக்கிட்டு இருக்கிற சுமித்ரா வீட்டுக்கு சாரதம்மா வந்தாங்க. கதவை தட்டின உடனே சுமித்ரா வந்து கதவை திறந்தா. சுமித்ரா கதவை திறந்து வீட்டுக்கு வெளியே நிக்கிற சாரதாவை பார்த்து, சாரதா வாடி, எப்படி இருக்க? இப்படி உள்ள கூப்பிட்ட உடனே சாரதா வந்து சோஃபால உக்காந்துகிட்டா. சுமித்ராவும் சோஃபால உக்காந்துகிட்டா. சொல்லுடி, எப்படி இருக்க? சொல்லுடி.
கருப்பா இருக்கிற என்னோட மருமகளான வைதேகிய எப்படி சாகடிக்கலான்னு கேட்க வந்தேன். என்னடி சொல்ற? எனக்கு மட்டும் இதெல்லாம் எப்படி தெரியும்? என்கிட்ட போய் கேட்க வந்திருக்க. எனக்கு மட்டும் எப்படி புரியும் சாரதா? என்னடி நீ இப்படி பேசுற? நீ ஒரு கிரைம் ஸ்டோரி பண்றவ, உனக்கே கதை தெரியலன்னு எனக்கு தெரியுமா? உன்னோட கிரைம் ஸ்டோரியில இருந்து என் மருமகளை சாகடிக்க ஒரு நல்ல ஸ்டோரி சொல்லு பார்க்கலாம். எப்ப வந்தாலும் வைதேகியை எப்படி சாகடிக்கிறதுன்னு பிளான் கேக்குறேன். ஆனா இப்ப என்கிட்ட பிளான் இல்ல. என்கிட்ட எந்த பிளான் இல்ல. நான் வேணும்னா எழுதியிருக்கிற புக்கை குடுக்கறேன், நீ அதை பார்த்து படிச்சுக்கோ. ஐயோ, இப்ப புக்கை பார்த்து படிச்சு கொல்றதுக்கு டைம் இல்ல. எனக்கு இப்ப உடனே கிளம்பணும். மார்க்கெட்டுக்கு போய் வெள்ளையா இருக்கிற என்னோட மருமகளுக்கு பொருளுங்க வாங்கணும். நீ யோசிச்சு ஐடியா என்னன்னு ஃபோன் பண்ணி சொல்லு. இங்க பாருடி, ஒரு 5 நிமிஷம் நீ இங்கே உக்காந்தா நான் உனக்காக உள்ள போய் டீ கொண்டு வரேன். அப்படியே 2 பேரும் குடிச்சுக்கிட்டு ஏதாவது ஐடியா வருதான்னு பாக்கலாம். உனக்காவது இல்லைன்னா எனக்காவது ஒரு நல்ல யோசனை வரும் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா, ஆ சரி சாரதா, போய் டீ கொண்டு வா. வீட்ல இருக்கிற அஞ்சலி வைதேகி கிட்ட கண்ணாடிய கொடுத்து கையில புடிச்சுக்க சொல்லி மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தா. அக்கா, எனக்கு காலு ரொம்ப வலி எடுக்குது, வேணும்னா உக்காந்து கண்ணாடிய பிடிக்கிட்டா? அட வேண்டாம் வேண்டாம், உக்காந்தா என்னால மேக்கப்ப சரியா போட முடியாது. காலையில இருந்து கிச்சன்ல நின்னுகிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதனால காலெல்லாம் வலிக்குது. நான் உக்காந்துகிட்டே கண்ணாடிய புடிச்சுக்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலி கொஞ்சம் திமிரா, ஆமா ஆமா, உனக்கு நான் வேலை சொன்னா மட்டும்தான் உடம்பு வலி ஜுரம், ஆனா நான் ஏதாவது வேலை செஞ்சா வாயை மூடிக்கிட்டு வேலை செய்வ. அதனாலதான் நம்ம மாமியாரு உன்னை அவங்க வீட்டு மருமக அப்படின்னு சொல்றதே இல்ல அப்படின்னு சொன்ன உடனே கண்ணாடிய அங்கே வச்சுட்டு எதுவுமே பேசாம வைதேகி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பாத்தியா இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு? இருக்கட்டும், அத்தை வரட்டும், ஒண்ணுக்கு ரெண்டா இவ மேல சொல்லி குடுக்கறேன் அப்படின்னு யோசிச்சா வைதேகி. இன்னொரு பக்கம் சாரதம்மா அதுக்கப்புறம் அவங்க தோழி 2 பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிணறு ஐடியா எப்படி இருக்கு சாரதா? ஆ, உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே என் மருமக கிட்ட போய் துணி தோயின்னு சொல்லிட்டு கிணத்துக்கிட்ட அவளை அனுப்பி வச்சிடுறேன். அவ கிணத்துக்கிட்ட துணி துவைக்க போனதுக்கு அப்புறம் நான் பின்னாடியே போய் அவளை தண்ணில தள்ளிடுறேன். வாரே வா சாரதா, நான் கதையை தான் எழுதுறேன், ஆனா நீ அதுல நடிக்க கூட செய்யற. சரி எப்போ வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சாரதா அவ வீட்ல இருந்து அங்கிருந்து கிளம்புனா. மறுவது நாள் காலையில வைதேகி துணிய துவைக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட வந்து கிணத்துல இருந்து தண்ணிய எடுக்கிறதுக்காக பக்கெட்டை தண்ணிக்குள்ள விட்டா. அப்போ அவளோட மாமியாரு அங்க வந்து அவளை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டா. வைதேகி கிணத்துக்கு அடியில வந்தா. அந்த கிணத்துக்குள்ள வைதேகிக்கு ரொம்ப அழகான பூத்தோட்டம் இருந்தது. அந்த பூத்தோட்டம் நடுவுல ஒரு தெய்வ கன்னிய கூட இருந்துச்சு.
வைதேகி அவங்கள பார்த்து, நீங்க? நான் தான் தண்ணிக்குள்ள இருக்கிற தெய்வ கன்னியே. இந்த அழகான பூத்தோட்டம் என்னோட இது. அப்படியா தேவி, நான் தண்ணி எடுக்க வந்தப்போ கால் தவறி கீழே விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துறீங்களா? வைதேகி, நீ கால் தவறி கீழே விழுவல. உன்னோட மாமியாரு தான் நீ கருப்பா இருக்க அப்படின்னு உன்னை சாகடிக்கணும் அப்படின்னு தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. நீ அப்படின்னா உங்க மாமியாருக்கு பிடிக்காதா? பிடிக்காத தாயி, நான் கருப்பா இருக்கிறேன் அப்படின்னு என்ன சாகடிக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அத்தைக்கு மட்டும் இல்லாம எங்க வீட்டுல இருக்கிற இன்னொரு மருமகளுக்கும் நானும் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால என்ன சாகடிச்சிட்டு என் புருஷனுக்கு வெள்ளையா இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. நீ கருப்பா இருக்கிற அப்படின்னு தானே உங்க அத்தை உன்னை சாகடிச்சிட்டு உன் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறாங்க. ஆமா தாயி, நீ ரொம்ப நல்லவ வைதேகி. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், என் கூட சேர்ந்து அந்த மந்திரத்தை நீயும் சொல்லு. நானும் அந்த மந்திரத்தை சொன்னா நான் எவ்வளவு அழகா இருக்கேனோ நீயும் அவ்வளோ அழகா மாறிடுவ. அப்போ உங்க அத்தையவங்க இன்னொரு மருமகளான அஞ்சலி கையால எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்க. அப்ப வைதேகி சந்தோஷப்பட்டுக்கிட்டு தெய்வ கன்னிய சொன்ன மந்திரத்தை அவளும் திருப்பி சொன்னா. உடனே அவ ரொம்ப கலரா அழகா மாறிட்டா. அப்ப அந்த தேவதை கையில ஒரு பெரிய கண்ணாடிய வச்சிருந்தாங்க. வைதேகி அதுல அவ முகத்தை பார்த்தா. அந்த தெய்வ கன்னிக்கு கையெடுத்து கும்பிட்டா. அப்ப அந்த தெய்வ கன்னிய அவளை மேல அனுப்பி வச்சாங்க. மாமியாரான சாரதம்மா வீட்ல அவரோட சின்ன மகன், பெரிய மகன், புருஷன் அப்படின்னு எல்லாரையும் கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அங்க ஒரு அழகான பொண்ணு துணி துவைச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, யாருமா நீ? ஆமா, இங்க கருப்பா இருக்கிற என் மருமக இருந்தாலே. அத்தை, நான் தான் அத்தை வைதேகி. என்னது வைதேகியா? வைதேகி, நீ என்ன இவ்ளோ வெள்ளையா அழகா மாறிட்ட? நீ கிணத்துக்குள்ள விழுந்துட்ட அப்படின்னு தானே அம்மா எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஆமாங்க, நான் தண்ணிக்குள்ள கால் தவறி விழுவல. யாரோ என்ன பின்னாடி இருந்து தண்ணிக்கு தள்ளி விட்டுட்டாங்க. அந்த தண்ணிக்குள்ள அழகான பூச்செடிங்க இருந்தது. அதுக்கு நடுவுல ஒரு தெய்வ கன்னிய கூட இருந்தாங்க. அவங்கதான் என்ன இவ்ளோ அழகா மாத்தி அனுப்புனாங்க. அப்படியா வைதேகி, ரொம்ப நல்லதா போச்சு. இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க. சரி, நான் இப்போ வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்கு கிளம்பிட்டான். இப்படி கொஞ்ச நேரமாச்சு. சாரதம்மா சின்ன மருமகளான அஞ்சலிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளே, உன்னையும் தண்ணிக்குள்ள தள்ள போறேன். ஐயோ அத்தை, என்னையும் சாகடிக்க பாக்குறீங்களா? இல்லம்மா, வைதேகிய பாத்தியா தண்ணிக்குள்ள போய் எவ்வளவு வெள்ளைய அழகா வந்திருக்கா அப்படின்னு. உன்னையும் நான் தண்ணிக்குள்ள தள்ளி விடுறேன், அப்ப நீயும் அழகா வருவ. வைதேகி சமையலறைக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருந்தா. சாரதம்மா கிணத்துக்கிட்ட வந்து பெரிய மருமகளை தள்ளி விட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அஞ்சலி ரொம்ப கருப்பா மேல திரும்பி வந்தா.
என்னம்மா நீ இவ்ளோ கருப்பாய் வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே அஞ்சலி எதுவுமே பதில் சொல்லாம தன்னோட மனசுக்குள்ள உண்மை என்ன அப்படின்னு என்னோட அத்தை கிட்ட சொல்லிட்டா என்னோட நிறம் எப்பவுமே மாறாது, வைதேகிக்கு சேவை பண்ணாதான் மாறும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வைதேகிக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சா. விஷயம் என்னன்னே புரியாத இருக்கிற சாரதம்மா கூட போய் கிணத்துல குதிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களும் கருப்பா மாறி மேல வந்தாங்க. அன்னையிலிருந்து சாரதம்மாவும் அஞ்சலியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வைதேகிக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். மந்தரப்பள்ளி கிராமத்துல அரச மரத்துக்கு அடியில வீரையா அப்படிங்கிற விவசாயிங்க ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. வைதேகி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அந்த அரச மரத்துக்கிட்ட வந்தா. என்னம்மா வைதேகி, ஓ யோசிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன்? என்னோட யோசனை எல்லாமே என்னோட ஞாபக மறதி புருஷன் மேலதான். புருஷன் சுதாகர் வீட்டுக்கிட்ட இல்லையாமா? இல்ல சித்தப்பா, காய்கறிய கொண்டு வரேன்னு வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. புருஷன் காய்கறி வாங்க போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கறதையே மறந்திருப்பான். வைதேகி அந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் கவலைப்பட்டுக்கிட்டு, மறந்தாலும் அதை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியது எதுவுமே இல்ல. சும்மா இரு சின்னையா, முதல்லயே பொண்ணு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ மறுபடியும் கவலையை கொடுக்காத. நம்ம வைதேகிக்கு தைரியத்தை சொல்லணும், அதை தவிர மறுபடியும் தூண்டி விடக்கூடாது. நான் ஒன்னும் தூண்டி விடல, அவளோட நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாதிரி நடக்கும் அப்படின்னு சுதாகரை பத்தி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சுதாகர் போனை கொண்டு போயிருக்கான்ல, அவனுக்கு போன் பண்ணி கேளு. போன் பண்ணு சித்தப்பா, போன் ரிங் ஆகுது, அவர் தான் போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ சுதாகர் வீட்டுக்கு வர்றதை எப்படி மறந்தானோ அதே மாதிரி போனை கூட மறந்திருக்கலாம். ஐயோ, என்னோட ஞாபக மறதி புருஷன் எனக்கு வேணே வேணும் அப்படின்னு வைதேகி காய்கறி மார்க்கெட்டுக்கு அங்கிருந்து ஓடுனா. சின்னையா சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு, எப்படியாவது சுதாகர் கையில இருக்கிற அந்த போனை நம்ம எடுத்துக்கணும், அதுல வர காசை நம்ம ரெண்டு பேரும் சமமா பங்கிட்டுக்கணும். சரி, நீ எனக்கு ஒரு 500 ரூபாவை கொடுத்துரு, அதுக்கப்புறம் அந்த போனை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கவே மாட்டேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வைதேகி காய்கறி மார்க்கெட்டுக்கிட்ட வந்தா. இந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா, அவளோட ஞாபக மருதி புருஷன் எங்கேயாவது கிடைக்கிறானா அப்படின்னு. வைதேகி கண்ணுக்கு சுதாகர் எங்கேயுமே கிடைக்கல. சுதாகர் காய்கறிக்காரங்கிட்ட காய்கறிய வாங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த இடத்துக்கு கமலா வந்தா. மாமா நல்லா இருக்கீங்களா? அண்ணி நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காரா? அத்தை நல்லா இருக்காங்களா? இப்படி எல்லாரோட நலத்தை கேட்டுக்கிட்டு இருந்தான். பேசிக்கிட்டே, மாமா மாமா சொல்லுங்க அண்ணி, நான் அதுக்கப்புறம் உங்களை மறந்துடுவேன். உங்க மாமியார் நல்லா இருக்காங்களா? உங்க அம்மா நல்லா இருக்காங்களா? இன்னும் யாரை விட்டுட்டேன்? உங்க பாட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்க பெரியம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சுதாகர் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, நீங்க இப்படி கேக்குறதுக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு ஒரே தடவை கேட்டிருக்கலாம்ல. ஆ அண்ணி, நான் அத மறந்துட்டேன். இத்தனைக்கும் நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சதா அப்படின்னு கேட்ட உடனே சுதாகர் கமலாவை பார்த்தா அவனுக்கு ஞாபகமே வரல. இல்லம்மா, எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. ஓ மாமா, எனக்கு கூட அதுதான் தேவை. நான் உங்க தம்பி சேகர் பொண்டாட்டி. சரிங்க மாமா, சேகரோட நம்பர் கொடுக்கற, நீங்க உங்க போன்ல நோட் பண்ணிக்கங்க. பாருமா, எனக்கு எப்படி சேவ் பண்றதுன்னு தெரியல, அதனால நீயே பண்ணி கொடு அப்படின்னு சுதாகர் போனை கமலா கிட்ட கொடுத்தான். உங்க தம்பி சேகரோட நம்பரை இங்க சேவ் பண்ணிருக்கேன், இந்தாங்க இதை எடுத்து வச்சுக்கோங்க. சரி கமலா, என்னோட நம்பரை உன் போன்ல சேவ் பண்ணிக்க மாட்டியா? இந்த எடுத்துக்கோ என்னோட போனை அப்படின்னு போனை அவகிட்ட கொடுத்தான். அவ அவனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து, நீங்க மாமா நான் மறந்துட்டேன், நீங்க காய்கறியை வாங்கிக்கிட்டு இருங்க, நான் உங்க போன்ல நம்பரை சேவ் பண்ணி கொடுக்கறேன். சுதாகர் காய்கறியை பாத்துக்கிட்டு இருக்கும்போது கமலா அவனுக்கு தெரியாம போனை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. கிட்ட போன் கொடுத்த விஷயத்தையே சுதாகர் மறந்துட்டா. அதுக்கப்புறம் காய்கறியை ஒவ்வொரு கிலோ வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். காய்கறி கடைக்காரனும் சுதாகருக்கு கையில காய்கறியை கொடுத்தான். சுதாகர் கிளம்பிட்டான். உடனே காய்கறி வியாபாரி நடுவுல எதிரில வந்து நின்னு, ஐயா காசு. என்னது காசா? உன்னோட காசு எனக்கு தேவையில்லை. ஐயோ காசு கொடுத்துட்டு போங்க. அட நான் எதுக்காக உனக்கு காசு கொடுக்கணும்? தமாஸ் பண்றியா? ஐயோ ஐயா, நான் உங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க காய்கறியை வாங்குனீங்களா, அதுக்கு நீங்க தான் காசு கொடுக்கணும் அப்படின்னு கையில இருக்கிற காய்கறிய காட்டினா. அப்பதான் சுதாகருக்கு ஞாபகம் வந்துச்சு. ஐயோ என்னோட போனு, என் போன் எங்க, யார் எடுத்துக்கிட்டா? அம்மா என்னோட அண்ணி எங்க அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா அங்க யாருமே இருக்கல. வைதேகி அவளோட புருஷன் காணாம போயிட்டான் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக அங்க வந்திருந்தா. அப்படி போலீஸ்காரங்க கிட்ட அவளோட புருஷனோட விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் சுதாகரை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தான். ஐயா, இவரு மார்க்கெட்ல பொண்டாட்டி காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தாரு, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். அதனாலதான் சார் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன், இன்னும் நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புனான். அழுந்துகிட்டு இருக்கிற சுதாகரை அங்கே விட்டு அந்த ஆள் அங்கிருந்து கிளம்பிட்டான். அம்மா ஞாபகம் மறதி, உன்னோட புருஷன் இவன் தானா, கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போ வைதேகி சுதாகரை பார்த்து, என்னங்க நீங்க, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? காய்கறியை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நீங்க மார்க்கெட்டுக்கு போனீங்க, நீங்க இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு நான் உங்களை தேடிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனேன். ஆனா அங்க நீங்க இருக்கல, அதனாலதான் இங்க வந்தேன். சரிங்க, உங்க போன் எங்கங்க காணோம்? அத பார்த்த சுதாகர், யாருங்கம்மா நீங்க? உங்க புருஷன்கிட்ட பேசுற மாதிரி என்ன பார்த்து பேசுறீங்க, யார் நீங்க? ஏன் பொண்டாட்டி காணோம் அப்படின்னு அவளை தேடிக்கிட்டு இங்க வந்திருக்கேன், ஆமா யார் நீ? அப்ப வைதேகி கோவமா, நான் யாரா அப்படின்னு தலைமையில ஒரு கொட்டை கொட்டுனா. அவ்வளோதான், சுதாகரோட கண்ணு சக்கரம் சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருந்தாப்புல இருந்து அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தான். முன்னாடி நின்னுகிட்டு இருக்கிற தன்னோட பொண்டாட்டியான வைதேகிய கூட பார்த்தான். வைதேகி, நம்ம எதுக்காக இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறோம்? நீங்க செஞ்ச புண்ணியத்தால தான் இங்க நிக்கிறோம். என்ன வைதேகி, காய்கறி கடைக்கு போய் காய்கறியை வாங்கிட்டு வர்றது தப்பா?
நான் தான் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்காக நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த? நீங்க எங்க வந்தீங்க? என் போனை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது எஸ்ஐ நடுவுல வந்து, போதும் நிறுத்துங்க. பொண்டாட்டிய காணோன்னு புருஷன் தேடிக்கிட்டு வந்தானா, புருஷனை காணோன்னு பொண்டாட்டி தேடிக்கிட்டு வந்தாலாம். உங்களோட பேச்செல்லாம் அப்புறமா பேசிக்கிங்க, முதல்ல என்ன நடந்துச்சோ அதை சொல்லுங்க அப்படின்னு எஸ்ஐ சொன்ன உடனே, ஒண்ணு இல்லைங்க, இவரு கொஞ்சம் ஞாபகம் மறதி, ரொம்ப நாள் ஆச்சுங்க சார், அதனாலதான் இவரை வெளியே எங்கேயுமே அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கேன். அவரை வீட்டை விட்டு எங்கேயுமே அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்லி இப்ப மட்டும் எதுக்காகமா விட்ட? இல்லைங்க சார், அவரு காய்கறி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு தான் மார்க்கெட்டுக்கு போனாரு. நாங்க போய் பார்த்தேன், கண்ணுக்கு அவர் எங்கேயுமே அகப்படல, அதனாலதான் இங்க வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வந்தேன் சார். எங்க வீடு பூட்டு போட்டிருக்கு, என் பொண்டாட்டி எங்கேயோ போயிருக்கான்னு உன் புருஷன் சொன்னா. ஐயோ இல்ல சார், அந்த பூட்டு போட்ட வீடு எங்க வீடே இல்ல. அந்த வீட்டுக்காரங்க ஊருக்கு போய் 3 நாள் ஆச்சு. அந்த விஷயம் கூட அவருக்கு நல்லா தெரியும். இப்படி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. சரியா போச்சு. சரிம்மா, முதல்ல உன் புருஷனை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. அவனுக்கு முதல்லயே ஞாபகம் மருதி. முன்னாடி அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. முதல்ல உன் புருஷனை கூட்டிட்டு வெளியே போ. தாலி ரொம்ப கட்டியா இருக்கிறதுனால உன் புருஷன் இங்க வந்தான், இல்லனா என்ன நடந்திருக்குமோ. முன்னாடி உன் புருஷனை பத்திரமா பாத்துக்கோ. சரிங்க ஐயா, என் புருஷனை இனிமே நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி சுதாகரை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தா. சுதாகர் நல்லபடியா படுத்து தூங்குனா. வைதேகி அவனோட பக்கத்துல நின்னுக்கிட்டு அவனை பார்த்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு பலமான யோசனை வந்துச்சு. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சுதாகரோட கழுத்துக்கு ஒரு ஸ்லேட்டும் அதுக்கப்புறம் ஒரு மணிய வாங்கி கட்டுனா. இப்படி அந்த கயிறை கொண்டு வந்து சுதாகர் கழுத்துல போட்டு விட்டா வைதேகி. வைதேகி, இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, முதல்ல இதெல்லாம் எடு. நீங்க கொஞ்சம் வாய் மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறீங்களாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அவனோட கழுத்துல மாட்டிருக்கிறத படிச்சான். என் பேரு சுதாகர், நான் கொஞ்சம் ஞாபகம் மருதி, இத பார்த்த உடனே மணிய அடிக்கணும் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. இது நல்லா இருக்குல்ல? ஆமா வைதேகி, இது நல்லா இருக்கு. இப்படி அன்னையிலிருந்து ஞாபக மருதி சுதாகர் அவனோட கழுத்துல அந்த ஸ்லேட்டையும் மணியையும் மாட்டிக்கிட்டு இருந்தான். போது கூட அப்படியே போட்டுக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருந்தான். வைதேகி அவளோட புத்திசாலித்தனத்தினால தன்னோட ஞாபக மருதி புருஷனை காப்பாத்திக்கிட்டா.